நேர்மையான வணிகர். ஒரு சிறிய நகரத்தில் ரவி என்ற வணிகர் இருந்தார். அவருக்கு சிறிய கடை ஒன்று இருந்தது. அங்கு அரிசி, மசாலா பொருட்கள் மற்றும் தினசரி தேவைகள் விற்பனை செய்யப்பட்டது. அவர் மிக நேர்மையானவராக இருந்ததால் மக்கள் அவரை முழுமையாக நம்பினர். ஒரு நாள் ஒரு முதியவர் கடைக்குள் நுழைந்தார். அவரிடம் ஒரு பெரிய நாணயப்பை இருந்தது. ஒரு மாதத்திற்கு தேவையான அளவு அரிசி வாங்க வேண்டும் என்று கூறி பணத்தை கவுண்டரில் வைத்தார். ரவி அரிசியை அளந்து கொடுத்தார். முதியவர் பணம் கொடுத்து நன்றி கூறி சென்றுவிட்டார். அந்த மாலையே தினசரி கணக்கை பார்த்தபோது ரவிக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிய வந்தது. முதியவர் மிக அதிகமாக பணம் கொடுத்திருந்தார். எதையும் யோசிக்காமல் ரவி கடையை பூட்டியவுடனே அவரது வீட்டிற்கு ஓடினான். முதியவர் கதவைத் திறந்து, இவ்வளவு நேரத்தில் எதற்காக வந்தீர்கள் ரவி என்று கேட்டார். நீங்கள் தவறுதலாக அதிக பணம் கொடுத்து விட்டீர்கள் என்று கூறி அந்த பணத்தை அவரிடம் திருப்பிக் கொடுத்தார் ரவி. முதியவரின் கண்களில் கண்ணீர் துளிகள் வந்தன. இந்த பணம் என் மருத்துவ செலவுக்காகச் சேமித்திருந்தேன். நீங்கள் இதை திருப்பிக் கொடுக்கவில்லை என்றால் நான் மருந்துகள் வாங்க முடியாது. இந்தச் செய்தி நகரமெங்கும் பரவியது. ரவியின் கடை மேலும் வளர்ந்தது. மக்கள் அவரை இன்னும் அதிகமாக மதித்தனர். நேர்மையானவர்களுக்கு எப்போதும் வெற்றி கிடைக்கும் என்பதை இதனால் அனைவரும் புரிந்து கொண்டனர். நேர்மையான வாழ்க்கை நம்பிக்கையும் மதிப்பும் வெற்றியும் தரும்.